லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா காலையிலேயே ஒரு பக்கம் ஜாக்லின் பயங்கரமான ஃபன் டாஸ்க் கொடுத்து ரொம்ப என்டர்டெயின்மெண்டா வச்சுட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் முத்துக்குமாரை போயிட்டு பவித்ரா இந்த மாதிரி சொன்னீங்கன்னா முத்து அவ்வளவுதான்ற மாதிரி முத்துவை எச்சரிச்ச பவித்ரா அப்படின்ற மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. எல்லாத்தையுமே டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்க மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா என்ன பண்ணிட்டாங்கன்னா காலையில வேக்கப் சாங் முடிஞ்ச உடனே பேட்டரி வரும்ல ரெகுலரா, அந்த பேட்டரி வந்துச்சு. ஸ்டோர் ரூமோட இன்சார்ஜ் யாரு? பவித்ரா. பேட்டரிக்கு எந்த விதமான இதுவுமே கிடையாது. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பேட்டரி எடுத்துட்டு வந்து வச்சுட்டு எல்லாருமே வந்து வெற்றி கொடி கட்டு, படையப்பால இருக்கிற வெற்றி கொடி கட்டு பாட்டு பாடுங்க, ரெண்டு லைன் பாடுங்கன்ற மாதிரி எல்லாரையும் பாட்டு பாடினதுக்கு அப்புறம் தான் இவங்க பேட்டரி எல்லாருக்கிட்டையுமே கொடுக்குறாங்க. அப்படி என்ன பண்றாங்க, விஷாலு முத்துக்குமார் இவங்கெல்லாம் வந்து இது இருக்கும்போது பாத்தீங்கன்னா முத்துக்குமார் பாட்டு பாடுறாரு, நடுவுல விஜய் விஷால் ஏதோ கலாய்ச்சிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு போல. அதுக்கு இவங்க ஒழுங்கா பாடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப வந்து என்னன்னா கூமுட்டை கூமுட்டை அப்படின்ன மாதிரி வந்து பவித்ரா பத்தி கூமுட்டை மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்ன மாதிரிலாம் சொல்லிடுவாரு. அந்த இடத்துல பவித்ரா ரியாக்டே பண்ண மாட்டாங்க, சைலண்டா ரியாக்ட் பண்ணாம கம்முன்னு இருந்துருவாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் இந்த பாட்டு பாடி முடிச்சதுக்கு அப்புறம் வெளியே போய் உட்காந்துட்டு இருப்பாரு முத்துக்குமார். முத்துக்குமார் கிட்ட போய் கேட்பாங்க, நான் நான் பேட்டரி மாத்த வரும்போது நீ உங்களை பார்த்து கூமுட்டைன்னு சொன்னா சரியா இருக்குமா முறுக்கு முத்து அப்படின்னுவாங்க. உடனே முத்து சைலண்டாரு, எங்க இது சும்மா இதுவா தாங்க சொன்னேன், ஏங்க இப்படி பண்றீங்கன்னும் போது, எங்க காலைல நானும் தூக்கத்தை விட்டு தாங்க எழுந்து வந்து உட்காந்துருக்கேன், உங்களுக்கு மட்டும் தூக்கம் இல்லை, நானும் தூக்கத்தை விட்டு எழுந்து வந்து உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, அப்ப எப்படி நீங்க இப்படிலாம் சொல்லலாம், இப்படிலாம் சொல்லாதீங்க முக்கு, இதெல்லாம் சரி கிடையாது, ஓகே இதுக்கப்புறம் சொல்றதெல்லாம் நிறுத்திங்க, அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்கன்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டு போறாங்க முத்துக்கிட்ட. அப்ப நான் மட்டும் இதுவா வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. உடனே முத்து இல்ல சரி தெரியாம சொல்லிட்டேன் மன்னித்து விடுங்கள் ஐயா அப்படின்ற மாதிரி சாரின்ற மாதிரி சொல்றா சொல்லிட்டு பவித்ரா போறாங்க. அங்க இவங்க ஆனந்தி இருக்கும்போது என்னங்க இது சின்ன விஷயம், இதுக்கு இவ்வளவு ரியாக்ஷனா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அது உங்களுக்கு சின்ன விஷயமா இருக்கலாம், ஆப்போசிட்டோட ரியாக்ஷன் எப்படி வரும் ஏது வரும்ன்றது சொல்ல முடியாத முத்து அப்படின்றதா பேஸ் பாயிண்ட். ஒரு பக்கம் தயவு செய்து அதை சின்னதா இருந்தா அவங்களோட மைண்ட் செட் என்ன ரீதியில இருக்கும்ன்றதை பார்த்து பேசுங்க அப்படின்ற மாதிரி காலிலேயே போட்டு பொழந்து கட்டாங்க முத்துக்குமார. எனக்காடா பேச தெரியாது முத்தோ, நானும் பேசுவேன் அப்படின்ற மாதிரி வச்சு செஞ்ச மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அடுத்ததான் என்ன பண்ணிட்டாரு முத்துக்குமார், அப்படியே வெளியே டயர்டா தூங்கினதுக்கு அப்புறம் நாய் கொலைச்சிருச்சு. பக்கத்துலேயே தீபக் இருந்ததால வந்து கேப்டன் பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. என்னன்னா ஹண்ட்ரட் புஷ்அப்ஸ் எடுக்கணும் அப்படின்றது தான். ஸோ அதை அழகா எடுத்துட்டு தீபக் அவருடைய டாஸ்க் அழகா பண்ணி முடிச்சுட்டு போயிட்டார். இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் அருண் தான் அருண் வாட்டர் எடுக்க போகும்போது வாட்டர் இன்சார்ஜ் யாரு, ஜாக்லின். ஒரு மூணு டாஸ்க் பெண்டிங்ல இருந்தது போல. அதுல ஃபர்ஸ்ட் டாஸ்க் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, பக்கத்துல ராணுவம் இருந்துறாரு இல்லையா, ராணுவம் வந்து குழந்தை மாதிரி கொஞ்சுங்க, அவன் ஒரு குழந்தையா நினைச்சு நீங்க கொஞ்சிக்கிட்டு இருக்கணும் போது அதுல கண்ணத்தை கிழிச்சு புஜ்ஜு குட்டி செல்லக்குட்டி அம்முக்குட்டின்ற மாதிரி கொஞ்சம் சீன்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு, பயங்கரமா இருந்துச்சு. இது ஒரு டாஸ்க். ரெண்டாவது டாஸ்க் என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, சௌந்தர்யா கூட ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா டான்ஸ் ஆட இவர் அப்படியே அழகா பிரம்மாண்டமா டான்ஸ் ஆடணும்ன்ற மாதிரி சொன்னாங்க. சௌந்தர்யா இதுதான் சாக்குன்ற மாதிரி அழகா பாட்டு பாட சொல்லி டான்ஸ் ஆடிட்டு அதுக்கு போட்டு தாக்கு அந்த சாங்கு தான். அவங்க ஸ்டெப்ஸ் அப்படியே கொஞ்சம் ஒரு மேல போயிட்டு ஹெவியா இறங்கி குத்தாட்டம் போட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி குத்து குத்துன்னு குத்துனாங்க. அருண் ஏமா பொறுமையா இருமா, நீ பண்ற அளவுக்குலாம் ஈடு கொடுக்க முடியாதம்மா, இந்த மாதிரிலாம் பண்ணாதம்மா அப்படின்ற மாதிரி வச்சு வெறுப்பேத்திட்டு இருந்தாங்க. அருணும் ஈடு கொடுத்து அவரால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு ஆட முடியுமோ அவ்வளவு ஆடி செமையா பண்ணிட்டு இருந்தாரு. மார்னிங்கே ஒரு என்டர்டைன்மெண்டான டாஸ்கா இருந்துச்சு. இது ஒரு பக்கம். நேற்று நைட்டு என்ன பண்ணிருக்காங்க, பாய்ஸ் டீமா கேர்ள்ஸ் டீமா தெரியல, ஓகே பாய்ஸ் டீம் தான் நினைக்கிறேன். சமைக்கும் போது கேஸ் அந்த இது இருக்குல்ல, கேஸ் ஆஃப் பண்ணாம போயிட்டு இருக்காங்க. அதை திறந்து விட்டு அப்படியே போயிட்டு இருக்காங்க. ரெண்டு நாபுன்னு நினைக்கிறேன். அது அது காலைல வரையுமே அது ஆன்ல தான் இருந்திருக்கு. பிக் பாஸா பார்த்து பாத்தீங்கன்னா அந்த இது கேஸ் ஆஃப் பண்ணியிருக்காரு. ஸோ ஆக்சுவலா வந்து பிக் பாஸ் ஒழுக்கமா இருங்க, இதுவா இருங்கன்னும் போது ஒரு கேஸை கூட உருப்படியா பார்க்காம இந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்றதுதான் பாயிண்ட். பிக் பாஸ் நிறுத்தியிருக்காரு, அது நிறுத்தலாம் என்ன ஆகுறது, அந்த அளவுக்கு தெளிவா இருக்காங்க. பிக் பாஸ் நீ எதனா ஒரு ஸ்ட்ரிக்டான பனிஷ்மெண்ட் கொடுங்க பிக் பாஸ், இல்லைன்னா சரிப்பட்டே வரமாட்டாங்க, இல்லைன்னா லத்தாச்சிக்கா ஈஸியா எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுவாங்க. அதுதான் பெரிய பெரிய ப்ராப்ளமா இருக்க போகுது அப்படின்றத நான் பாக்குறேன். இது ஒரு பக்கம். அடுத்தது பாத்தீங்கன்னா டைரக்ட் நாமினேஷன் பவர் யார்கிட்ட இருக்கு? சத்யா மற்றும் ஆனந்த் இருக்குல்ல, வெளியே போயிட்டு அன்ஷிதா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம எல்லாமே நல்லா ஜாலியா பழகிட்டு இதெல்லாம் பண்ணிட்டோம், இது இப்ப டைரக்ட் நாமினேஷன்ற பவரை வச்சு நம்ம ஒருத்தரை நாமினேட் பண்ணும்போது தான் நமக்கு மனசு கஷ்டமா இருக்கு, என்ன பண்றதுனே தெரியலன்ற மாதிரி சத்யா ஃபீல் பண்றாரு. அது என்னமோ கரெக்ட் தான், போன வாரமும் அதே நிலைமையில தான் நான் இருந்தேன். நம்ம என்னதான் இவங்க கூட ஒன்னா பேசியிருந்தாலும் அந்த சுச்சுவேஷன் வர மாதிரி நமக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகும் அப்படின்ற மாதிரி அன்சிதா சொல்றாங்க. ஆனந்தி எனக்கும் அப்படிதான் இருக்கு, ஆனா நான் கிளாரிஃபை பண்ணிட்டேன், இந்த கேம் வந்து நான் ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட்ஷிப் இதுக்காகலாம் வரல, நான் கேம் விளையாட வந்தேன், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வந்தேன், அதெல்லாம் நான் ஃபீல் பண்ண மாட்டேன், அது என்னவோ எனக்கு தோன்றதை எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிடுவேன், அது முன்னாடியே நம்ம அவங்க கிட்ட சொல்லிட்டுனா பிரச்சனை கிடையாது அப்படின்றதுதான் அப்படின்றது அவங்க தெளிவா இருக்காங்க. யாரை டைரக்ட் நாமினேஷன் பண்ணுவாங்கன்றது உங்களுக்கு எதனா கெஸ் இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. அடுத்து மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் நடந்துட்டு இருக்கு, அது முடிஞ்சது உடனே உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.